வணக்கங்க. சிலப்ப பூமி பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கு பக்கத்துலங்க. அதாவது பல்லடத்துலேருந்து தாராபுரம் பைபாஸ், அதுலேருந்து 4 கிலோமீட்டர். நம்ம சொல்கிற பூமி பார்த்தீங்கன்னா 16 ஏக்கருங்க. அழகாக நீட்டாக ஃபென்சிங் போட்டு வெள்ளை கலர் பெயிண்ட் அடித்து வாசுக்கு வச்சுக்குது இந்த பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க, நம்ம காமிக்க ஹவுஸுங்க. அதுக்கு டெம்பரம் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து ஒரு ஜம்முன்னு ஒரு லேபர் குவார்டர்ஸுங்க. அதுலேயும் கிணறு பார்த்தீங்கன்னா இன்னொரு லேபர் குவார்டர்ஸு, அதுக்கும் கிணறு மாட்டு கொட்டகை. அழகாக ஜம்முன்னு பச்சை பச்சை மேவுலாம் இருக்குதுங்க. மேவு போடலாம், மாடு வளர்த்தலாமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 16 ஏக்கரா அருமையான காப்பு, வாஸ் ஜம்முன்னு இருக்குதுங்க. இதில் 3 கிணறு இருக்குதுங்க, 4 போர் இருக்குதுங்க. இதில் நம்ம ஒன்றா பார்க்கலாம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இந்த 16 ஏக்கருக்கு முதல் கிணறுங்க. ஜம்முன்னு ஃப்ரீ சர்வீஸுங்க. இந்த கிணத்துக்கு தண்ணி மேல் தண்ணிங்க தீராது. அது மட்டும் இல்லாமல் பிஐ பாய்ந்து வர பாரு, பிஐபி காட்டுக்குள்ளே வர தடம் இருக்குது. இங்கே வந்து தொட்டி கட்டி மண் உள்ள போகாத மாதிரி பைப் போட்டு அங்கே உள்ளே விட்றாங்க. பார்த்துங்க. அடுத்து இன்னும் ரெண்டு ரெண்டு கிணறு இருக்குது, அதையும் பார்த்துலாமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மரத்தில் பாருங்க, பச்சை பசேர்னு இருக்குது, நல்லா அருமையான காப்பு. அந்த மரத்தை காமிங்க, அங்கே பாருங்க, ஒரு லைன் கூட பாருங்க, பாருங்க அருமையான காப்புங்க. ஜம்முன்னு தண்ணி தீராதுங்க, எல்லாமே மேல் தண்ணி. அந்த பள்ளம் ஒன்று இருக்குதுங்க, அந்த பள்ளத்து தண்ணி. அப்புறங்க இந்த பூமிக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் சொல்லியிருந்தேன், இந்த இதாங்க. இதில் பண்ணி ஆழம் இருக்குதுங்க. ஸ்விம்மிங் பூலு நீட்டாக வந்து வீக்கெண்டில் குழந்தைங்க குடும்பம்லாம் வந்து ஸ்விம்மிங் பூல் நீச்சல். நாங்கள்லாம் குட்டியில் கற்றுட்டோம். இந்த குழந்தைங்களுக்கு பரவாயில்ல, தோப்புலேயே ஸ்விம்மிங் பூல் பார்த்துங்க, நல்லா ஜம்ப் கற்றுக்கலாங்க.
எட்டி குதிங்க.
குதிக்கிறது வா சாப்பிடும். அப்புறங்க நான் சொன்ன ரெண்டாவது கிணறு, அதாவது இந்த 16 ஏக்கராவுக்கு மொத்தம் 3 கிணறுங்க. அதில் ரெண்டாவது கிணறு 70 ஆழம் இருக்குதுங்க. இது ஃப்ரீ சர்வீஸ். தொட்டியலைங்க கிணறு நல்லா பாருங்க, கிணறு தண்ணி பாருங்க மேலாப்புல இருக்குது.
அளந்து பார்த்தீங்களா 70 அடின்னு?
பின்ன அளக்காம சொல்லுங்கம்மா, நான் அளந்து பார்த்தோம் இல்லை டேப்புட்டு. அப்புறங்க இந்த பூமிக்கு நான் சொன்ன மூணாவது கிணறுங்க, அதாவது 16 ஏக்கராவுக்கு மூணாவது கிணறு. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா தொட்டியலைங்க கிணறு. இந்த கிணத்துல மொத்தம் ஆழம் பார்த்தீங்கன்னா 130 அடிங்க. எத்தனைங்க? 130 அடிங்க. இந்த வேசைக்குமே தண்ணி ஊறுங்க. இதை ஒட்டி சுற்றிலும் பள்ளம்ங்க. இந்த பூமியை ஒட்டி வடக்கால மேற்காலேருந்து கிழக்கால வரைக்கும் 500 மீட்டருக்கு பள்ளம்ங்க பூமிங்க. இன்னொன்றுங்க, இந்த பூமி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 16 ஏக்கராங்க, 3 கிணறு, 4 போரு, ஒரு ஓனர் தங்குற மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க, 2 லேபர் குவார்ட்டர்ஸுங்க, ஒரு மாட்டு கொட்டகை, ஒரு ஸ்விம்மிங் பூலுங்க. சுற்றிலும் ஃபென்சிங்க, வாஸ்துக்கு காடுக்குங்க, CCTV camera இருக்குதுங்க. இத்தனை ஃபெசிலிட்டி இருக்குது. அழகான பராமரிப்புடைய தோப்புங்க, நல்ல காப்பு வருதுங்க. இந்த சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஏக்கரா 55 லட்சம்ங்க. இதுலேருந்து நான் குறைச்சி வாங்கி தரேங்க.